ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களை பார்க்கலாம். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீரண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள் அப்படி அப்ப அப்படி அல்லாததற்காக பணத்தை அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் விருத்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன். நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஓ தாகமாயிருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர் அண்டைக்கு வாருங்கள். தாகமா இருந்தா என்ன பண்ணணும்? நம்ம தண்ணி கிட்ட போய் தண்ணி எங்க இருக்கோ அதை எடுத்து நம்ம என்ன பண்ணோம்?
தண்ணி சாப்பிடு
குடிக்கணும். அப்பதான் நம்மளுடைய தாகம் என்ன பண்ணோம்?
அடங்கும்.
தீரும். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, ஓ தாகமா இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் எங்க வாங்க? தண்ணீர் அண்டைக்கு வாங்க அப்படின்னு சொல்றாரு. தண்ணீர் அண்டைக்கு வாங்க. தண்ணீர்னா ஜீவ நதியை குறிக்குது. எது? ஜீவ நதி.
ஜீவன்
நமக்கு ஜீவனை கொடுத்து இருக்கிற நதி. அது பரிசுத்த ஆவியானவரை என்ன பண்ணும்? குறிக்கும். அப்ப பரிசுத்த ஆவியானவரோடு கூட நம்ம இடைப்படும் போது நம்மளுடைய தாகத்தை அவர் என்ன பண்ணுவாரு? ஜீவ நதியினால தீர்க்கிறவராய் இருக்கிறார். அது மட்டும் இல்ல, பணம் இல்லாதவர்களை நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். காசு இல்லைன்னா இந்த உலகத்துல ஏதாவது வாங்க முடியுமா? வாங்கி சாப்பிட முடியுமா? ஆனா இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, பணம் இல்லாதவர்களே நீங்க வந்து என்ன பண்ணுங்க?
வாங்கி சாப்பிடு.
வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லுது. அப்ப எதை வாங்கி சாப்பிட முடியும்? காசு பணம் இல்லாம எதை வாங்கி நம்மளால சாப்பிட முடியும்?
ஜீவ ஜீவ
எதை சாப்பிட முடியும்? தேவனுடைய வார்த்தைகளை தான் நம்ம என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண முடியும்?
சாப்பிடு.
வாங்கிக்க முடியும். அப்ப வயிற்றுக்கு உலக பிரகாரமான போஜனம் இருக்கும். நம்மளுடைய ஆத்மாவுக்கு என்ன போஜனம் நமக்கு தேவை? தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு என்னது தேவை. அப்ப நீங்க பணம் இல்லாத இருக்கிறீங்களா, வந்து வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. எது? நம்ம வாரந்தோறும் ஆலயத்துல வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்கறதுன்னா அது வாங்கி சாப்பிடுற மாதிரி.
சாப்பிடு.
அப்ப அவருடைய வார்த்தையே நமக்கு அப்பமா இருக்கு. அவருடைய வார்த்தை எப்படி இருக்கு?
அப்பமா
அப்பமா இருக்கு. அப்ப ஏசப்பா சொல்றாருல்ல, மனுஷனுடைய என்னது அப்பத்தினாலும் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினாலே மனுஷன் பிழைப்பான்னு சொல்லப்பட்டிருக்குல்ல. அப்ப நம்ம ஆத்மா பிழைக்கணும்னா, ஆத்மா நல்ல வழியில இருக்கணும்னு சொன்னா தேவனுடைய வார்த்தைகளை நாம என்ன பண்ணோம்? வாங்கி புசிக்கணும். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தைகளை நாம என்ன பண்ணோம்?
வாங்கி
புசிக்கிறவர்களாய் நாம என்ன பண்ணோம்? இருக்கணும். அப்ப பணம் இல்லாம நமக்கு தேவனுடைய வார்த்தைகளை கிடைக்கும் போது நம்ம அந்த வார்த்தைகளை வாங்கி நம்ம என்ன பண்ணோம்?
புசிக்கணும்.
புசிக்கணும். அடுத்தது, நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள்.
திராட்சை ரசம் பால் ரெண்டுமே பணமும் இன்றி விலையும் இன்றி நீங்க வந்து கொள் கொள்ளுங்கன்னு சொன்னாங்க. பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம், தேசத்துக்கு தான் என்னது அடிமைப்பட்ட கடந்த இஸ்ரேலா இருக்கும்போது தேவன் என்ன பண்ணுவாரு, நம்மள அந்த கானான் தேசத்துக்குள்ள நடத்துவாரு. பரலோகத்துக்கு நமக்கு போற வழி எது? ஏசப்பாவுடைய ஏசப்பாவுடைய நாமத்தை நம்ம தொழுது கொள்ளும் போது நம்ம எங்க போலாம்? பரலோகத்துக்கு போலாம். அப்ப தாகமா இருக்கிறவர்கள் தண்ணீரண்டைக்கு வரணும். வந்தாதான் ஜீவ தண்ணீராகிய தண்ணீரை நமக்கு தேவன் என்ன பண்ணுவாரு? கொடுப்பாரு. பரிசுத்த ஆவியினுடைய அனுபவத்துக்குள்ள நம்ம நடத்தப்படும் பொழுது நாம என்ன பண்றோம்? தேவன் பணமின்றி விலையுமின்றி நம்ம என்ன பண்றோம்? பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்துக்குள்ள கடந்து போறதுக்கு தேவன் நமக்கு என்ன பண்றாரு? உதவி செய்யறாரு. அது மட்டும் இல்ல, நீங்கள் அப்பம் இல்லாததற்காக பணத்தையும் விருத்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் ஏன் செலவழிக்கிறீங்க? அப்பமே இல்ல அது, ஆனா என்ன பண்றீங்க? பணத்தை செலவழிக்கிறீங்க. அப்புறம் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிக்கிறீங்க. அப்பம் இல்ல, ஆனா நம்ம பணத்தை என்ன பண்றோமா? செலவழிக்கிறோமா. எது எப்படியாவது நமக்கு நிம்மதி கிடைக்கணும், எப்படியாவது ஒரு சந்தோ சந்தோஷம் கிடைக்கணும், நம்ம நல்லா கொழுத்தவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு நம்ம எதை எதையோ வாங்கி சாப்பிட்டு பாக்குறோம். ஆனா நம்ம ஆத்மாவுக்கு என்ன கிடைக்குது? ஒரு சந்தோஷம், ஒரு விடுதலை கிடைக்குதா? இல்ல. அது மட்டும் இல்ல, திருப்தி செய்யாத பொருளுக்காக நம்ம பிரயாண பிரயாசத்தை செலவழிக்கிறோமோ. நமக்கு என்னது திருப்தியா இருக்காது, திருப்தியே வராது. இப்ப வந்து இப்ப ம- மனசு கஷ்டமா இருக்கு, நம்ம என்ன பண்றோம்? ஒரு மூணு மணி நேரம் போய் நம்ம ஒரு சினிமா, உலக சினிமாவை பார்த்து பார்ப்போம், இல்ல டிவி நிகழ்ச்சிகளை பார்ப்போம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட போவோம். அப்படி போனா நம்ம பிரயாசம் தான் வேஸ்ட்டு, நம்ம படுற பாடுதான் என்னது, பிரயாசம் தான் வேஸ்ட்டே தவிர நம்ம கையில இருக்கிற பணம் காசு தான் நம்ம அழியுமே தவிர நமக்கு அது திருப்தி என்னது செய்யவே செய்யாது. தேவ சமூகத்துல காத்திருந்து நம்ம ஜெபிப்பதன் மூலமா நமக்கு ஆத்துமாவுக்கு ஒரு விடுதலை கிடைக்குமே தவிர நம்ம தாகமா இருந்து வாஞ்சையோட கூட நம்ம ஜெபிக்கும் பொழுது ஆவியானவர் நமக்கு அளவில்லாமல் ஊற்றப்படுவாரே தவிர நம்ம உலக காரியங்களுக்கு பொது நிகழ்ச்சிகளுக்கு போய் உக்காந்தா நம்மளுடைய ஆத்மாவை அது திருப்தி படுத்தாது. அந்த நிமிஷத்துக்கு டைம் வேணா வேஸ்டா போகுமே தவிர நம்ம படுற பிரயாசத்துக்கு பலன் ஒன்றுமே கிடைக்காது. அப்ப தேவ சமூகத்துல காத்திருந்து நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவனுடைய அனுபவத்துக்குள்ள, ஆவியானவருடைய அனுபவத்துக்குள்ள நம்ம கடந்து போகும்போது ஜீவ தண்ணீர், தாகமா இருக்கிற நமக்கு ஜீவ தண்ணீரை என்ன பண்ணுவார் அவரு? கொடுப்பாரு. அடுத்தது நீங்கள் எனக்கு கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். எனக்கு என்ன பண்ணுங்க? செவி கொடுங்க. ஆண்டவர் என்ன சொல்றாரு?
சரி.
எனக்கு நீங்க செவி கொடுங்க, நலமானதை நீங்க சாப்பிடுங்க, அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும் சொல்றாருல. அப்ப அவருக்கு நம்ம செவி கொடுக்கணும், அவருக்கு நலமானதை நம்ம சாப்பிடணும் செவி கொடுத்து. அப்ப நம்ம ஆத்துமா எப்படி இருக்குமா? கொழுமையான பதார்த்தத்தினால் நிறைந்திருக்குமா. இப்ப கறி மீன் எல்லாம் நல்லா சாப்பிட்டா ஒரு திருப்தி கிடைக்குதா கிடைக்கலையா? கிடைக்குதா? கிடைக்குதா கிடைக்கலையா? அப்ப என்ன பண்றோம்?
கிடைக்கும்.
அப்ப நமக்கு திருப்தி கிடைக்குது. அப்படி கிடைக்காது, சும்மா அந்த நேரத்துக்கு மட்டும் ஒரு டேஸ்டுக்கு என்ன பண்ணோம் கிடைக்குமே தவிர நமக்கு திருப்தி கிடைக்காது.
ம். கிடைக்கும்.
அப்ப கொழுமையான பதார்த்தத்தினால் நிரப்பப்பட்ட ஒரு ஆத்துமா. ஆத்துமா எப்படிங்க? வயிற்றுக்கு தான் சாப்பாடு சாப்பிட்டா வயிறு ரொம்ப. ஆத்துமா எப்படி நம்ம கறி மீன் முட்டை எல்லாமே நம்ம சமைச்சு சாப்பிட்டோம்னா அது நம்ம ஆத்துமான மனசு.
ம்.
மனசுக்கு எப்படி நமக்கு கொழுமையான பதார்த்தமா மாறும்? அப்ப தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம செவி கொடுத்து அதுல எது நலமா இருக்கோ அதை பிடித்து கொண்டு அந்த வாழ்க்கையை நம்ம வாழும் பொழுது, அதை நம்ம வாழ்க்கையில அபியாசப்படுத்தி கொண்டு வாழும் பொழுது நம்மளுடைய ஆத்துமா கொழுமையான பதார்த்தம் நிரப்பப்பட்டதா என்ன பண்ணும் இருக்கும்.
ஆ.
நம்ம வயிற்றுக்கு போஜனத்தை சாப்பிடுறோம் இல்லையா? நம்ம என்ன பண்றோம்? சைவ வகைகள் அசைவ வகைகள்ல சாப்பிடுறோம். அது நம்மளுடைய ஆத்துமாவுக்கு என்ன தராது? கொழுமையான பாத்திரமா என்ன பண்ணாது?
வராது.
தராது. அது எப்படி தரும்? நம்ம அவருடைய வார்த்தைகளை கேட்டு அந்த வார்த்தைகளை நம்ம வாழ்க்கையில அபியாசப்படுத்தி கொள்ளும் பொழுதுதான் தேவனுடைய நம்மளுடைய ஆத்துமா எப்படி இருக்கும்? நம்மளுடைய ஆத்துமா எப்படி இருக்கும்? கொழுமையான பதார்த்தங்களால் நிரப்பப்பட்டது போல என்ன பண்ணும்?
இருக்கும்.
இருக்கும். சரிங்களா? அப்ப நாம என்ன பண்ணணும்? தேவனுடைய வார்த்தையை காதுல கேட்டு நம்ம அந்த வார்த்தையின்படி நடக்கும்போது நம்மளுடைய மனசுக்கு என்ன கிடைக்கும்? அந்த வார்த்தையை நம்ம மனசுல இருக்கிற பிரச்சனைகளை போராட்டங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை அறியுங்கள், சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் சொல்லிட்டு சொல்லும் போது அந்த சத்தியத்தை கேட்க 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 நம்ம இருதயத்துல இருக்கிற பாரம் சுமை எல்லாமே நம்மளை விட்டு அகன்று நம்ம எப்படி இருப்போம்?
சத்தியம் உங்களை விடுதலை.
விடுதலையா மாறுவோம். ஒரு கொழுமையான பதார்த்தத்தினால் நிரப்பப்பட்ட ஒரு ஆத்துமாவாய் நம்மளுடைய ஆத்துமா என்ன பண்ணும்? மாறும். நம்ம வயிற்றுக்கு எப்படி போஜனம் விதவிதமா அது இதுன்னு செஞ்சு நம்ம சமைச்சு சாப்பிடுறோமோ அது போல நம்மள ஆத்துமாவுக்கு பதார்த்தமாய் செழிப்புள்ள ஒரு பதார்த்தமாய் நம்ம ஆத்மா மாறணும்னா, கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்மளோட தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதை நம்ம மனசுல அதை நம்ம ஊன்ற கட்டி கொள்ளும் பொழுதுதான், மனசுல அவருடைய வார்த்தைகளை அதை பதித்து வைத்துக் கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தையாய் நம்ம இருக்கும்போது, அந்த வார்த்தையின்படி நம்ம வாழும்போது நம்மளுடைய ஆத்மா எப்படி இருக்கும்? கொழுமையான பதார்த்தத்தினால் நிரப்பப்பட்டதா இருக்கும். வயிற்றுக்கு நம்ம எப்படி போஜனம் கொடுக்குறோமோ அது போல நம்ம மனசுக்கும் என்ன தரணும்? போஜனம் தரணும். அது போஜனம்னா உணவுப் பொருட்களை மனசுக்கு கொடுக்க முடியாது. தேவனுடைய வார்த்தை உள்ளுக்கு நம்ம மனசுக்குள்ள வாங்கும் போது அந்த வார்த்தை தேவனாய் இருக்கிறபடினாலே, தேவன் வார்த்தையாய் கிரியை செய்கிறபடினாலே நம்ம வாழ்க்கையில நம்ம மனசுல தேவன் என்ன பண்ணுவாரு? கிரியை செய்வார். அப்ப தேவனுடைய வார்த்தைகளை நாம என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? கவனிக்கணும், கேட்கணும். தேவனுடைய வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணணும்? கேட்கணும். கேட்டாதான் நம்ம வாழ்க்கையில விடுதலை. ஏதோ ரெண்டு மணி நேரம் வந்தோம் உக்காந்தோன்னு இல்லாம ஆண்டவருடைய வார்த்தை நம்மளை குறிச்சு என்ன வருது, தேவன் நம்ம கிட்ட என்ன பேசுறாரு, தேவனுடைய வார்த்தையை நம்ம என்ன கேட்டுட்டு இருக்கோம் அப்படி நம்ம கேட்கும் போது அப்பதான் நம்ம மனசுக்கு என்ன கிடைக்கும்? ஒரு பதார்த்தம் கிடைக்கும். பதார்த்தம்னா என்னது? தேவையான ஆகாரம் கிடைக்கும். ஆத்துமாக்கு என்ன கிடைக்கும்?
தேவை.
ஆகாரம் கிடைக்கும். நம்ம சரீரத்துக்கு ஆகாரம் இல்லாம நம்ம எப்படி உயிர் வாழ முடியாதோ அது போல நம்ம மனசுக்கு ஆகாரம் இல்லாம நம்ம மனசு சரியான நிலையில இருக்காது. மனசுக்கு ஆகாரம் எது? தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம கேட்டு அந்த வார்த்தையை நம்ம வாழ்க்கையில அபியாசப்படுத்தி அந்த வாழ்க்கைய நம்ம வாழும்போது தேவன் நம்மளுடைய இரு நம்மளுடைய ஆத்மாவில என்ன தருவாரு? கொழுமையான பதார்த்தத்தை போல மகிழ்ச்சி ஆக்குவார் நம்ம ஆத்மாவை. அப்ப நமக்கு பசியோட கூட இருக்கிறோம், ரொம்ப தாங்க முடியல, திரும்ப சாப்பிட்டா ஒரு திருப்தி கிடைக்குதா இல்லையா? ஐயோ அப்பாடா இந்த சாப்பாட்டுக்கு தான் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு ஒரு திருப்தி கிடைக்குதா இல்லையா? அப்பதான் ஒரு நிம்மதியான ஒரு தூக்கம் வருது. பசியா இருக்கும்போது தூக்கம் நமக்கு வருதா? வரவே கிடையாது. அப்ப நம்ம எப்படி வயிற்றுக்கு போஜனம் முக்கியமோ அது போல நம்ம ஆத்மாவுக்கும் ஒரு போஜனம் இருக்குது. அந்த போஜனம் எதுன்னா தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணணும்? கேட்டு அந்த வார்த்தையின்படி நம்ம வாழும்போது, அந்த வார்த்தையை நம்ம வாழ்க்கையில அபியாசப்படுத்தி கொள்ளும்போது நம்மளுடைய ஆத்மா கொழுமையான பதார்த்தத்தினால் என்ன பண்ணும்? மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப தாகமுள்ளவர்களாகிய நாம எங்க போகணும்? இந்த ஜீவ நதி அண்டைக்கு போகணும்.
ஜீவ
எங்க போகணும்? தண்ணி எங்க இருக்கோ அங்க போகணும். இப்ப ஒரு மாடு தாகமா இருக்குன்னா அது தண்ணீரை தேடி போகுமா போகாதா?
ஃபோர்
போய் அந்த இடத்துல அந்த தண்ணீரை குடிச்சாதான் அதுக்கு என்ன இருக்கும்?
தா
தண்ணீர் நான் வறண்டு செத்துருவாங்க, தெரியுமா தெரியாதா? தண்ணி இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. அப்ப தாகமா இருக்கிற நமக்கு தண்ணி கொஞ்சம் எடுத்து குடிச்சாதான் என்ன இருக்குது, ஒரு திருப்தி வருது இல்ல? ஒரு அப்பதான் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்குது. அப்ப தாகமா இருக்கிற இந்த ஆடு மாடெல்லாம் என்ன பண்ணுது? தண்ணி எங்க இருக்கோ அங்க போய் பார்த்து என்ன பண்ணுது? தண்ணீரை பருகுது. அது போலத்தான் நாமளும் தாகமா இருக்கிற நாமளும் தண்ணீர் அண்டைக்கு போகணும். தண்ணீர்னா எது இங்க குறிக்குது? ஜீவ தண்ணீர். ஜீவ தண்ணீர்னா யாரால தர முடியும்? தேவனாலதான் தர முடியும். பரிசுத்த ஆவியானவர் தான் நமக்கு என்ன பண்ண முடியும்? ஜீவ தண்ணீரா இருக்கிறார். அவரை பெற்று கொள்ளணும் கொள்ளணும். அவரை பெற்றுக்கொண்டு நாம ஜெபிக்கும் போது நாம அந்த தேவனுடைய வார்த்தையும் கூட சேர்ந்து நம்ம வாசித்து நம்ம இருதயத்துல அந்த வார்த்தையை வாங்கி உள்வாங்கி நம்ம வாழும்போது நம்மளுடைய ஆத்துமா கொழுமையான பதார்த்தமா இருக்கும். நம்ம வயிற்றுக்கு எப்படி போஜனம் கொடுக்குறோமோ அது போல நம்ம மனசுக்கும் என்ன தரணும்? போஜனம் கொடுக்கணும். எப்படி போஜனம் கொடுக்க முடியும்? உலக பிரகாரமான போஜனம் அல்ல, நம்ம தேவனுடைய வார்த்தையை தான் நம்ம ஆத்துமாவுக்கு என்ன பண்ணணும்? கொடுக்க முடியும். கொடுத்தாதான் என்ன பண்ணும்? நம்ம ஆத்துமா செழிக்கும். ஆத்துமா என்ன பண்ணும்? கொழுமையான பதார்த்தமா மாறும். புரியுதா உங்களுக்கு? வயிற்றுக்கு நம்ம சாப்பிடுறோம், நம்ம பசி ஆறுது. அது போல நம்ம மனசு கவலைக்கு மருந்து எதுன்னா தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தையை சொல்லும் போது அதை கேட்டா தான் நம்ம மனசுக்கு என்ன இருக்கு? ஆறுதலா இருக்கும். இப்ப சில வார்த்தைகள் தேவன் நம்மளோட கூட பேசுறாருல்ல, அப்ப மனசுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்குல்ல. ஆண்டவர் பேசினாரு, என் மனசுல இருந்த கவலை என்ன பண்ணுச்சு, கவலைக்கு ஏற்ற மாதிரி அந்த வார்த்தையை ஆண்டவர் பேசினாருன்னு சொல்றோம் இல்ல. அப்ப நம்ம ஆத்துமாக்கு அது என்ன கிடைக்குது? ஒரு கொழுமையான பதார்த்தமா எப்படி கிடைக்குது? கிடைக்குது. அதுதான் நம்ம மனசுக்கு ஒரு கொழுமையான பதார்த்தமாய் தேவனுடைய வார்த்தை இருக்கு. அதே மாதிரி நம்ம சரீரத்துக்கு பார்த்த நமக்கு கொழுமையான ப பதார்த்தமா எது இருக்கு? உலக பிரகாரமான என்ன இருக்கு? சாப்பாடு இருக்கு. அப்ப உலக பிரகாரமான சாப்பாடு நம்ம வயிற்றுக்கு வேணும். நம்ம மனசுக்கு எது வேணும்? தேவனுடைய வார்த்தை சாப்பாடா வேணும். சரிங்களா? அப்ப தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு நம்மளுடைய ஆத்துமாவை என்ன பண்ணும்? கொழுமையான பதார்த்தமாய் மாற்றும். அப்ப நம்ம இதுக்காக ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திர ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். இந்த நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. ஆண்டவரே, ஏசாயா ஐம்பத்தி ஐந்து ஒன்று இரண்டின் படி ஆண்டவரே ஸ்தோத்திரம், தாகமாய் இருக்கிறவர்களே தண்ணீர் அண்டைக்கு வாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, ஜீவ தண்ணீராகிய உம்மிடத்திலே நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஜீவ வார்த்தை உம்மிடத்திலே தானே இருக்கிறது தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் வயிற்றுக்கு போஜனத்தை கொடுப்பது போல, பசி ஆறுவது போல நாங்கள் மனசுக்கும் அப்பா உம்முடைய வார்த்தையை நாங்கள் போஜனமாய் கொடுக்கணும் ஐயா. உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கணும், உம்முடைய வார்த்தையின்படி நாங்கள் வாழணும் ஆண்டவரே. எங்கள் சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னது போல எங்க மனசுல இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள், நிந்தைகள், அவமானம், அவமானங்கள் எல்லாம் அப்பா உம்முடைய வார்த்தை எங்களை இருதயப்பா எங்கள் மனதை மாற்றும் ஆண்டவரே. எங்கள் ஆத்துமாவை அப்பா கொழுமையான பதார்த்தமாய் மாற்றுவது உம்முடைய வார்த்தை ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்டு அதன்படி வாழ எங்கள் மனதிலே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாக தேவ ஆவியானவர் நீர் கிருபை பாராட்டும்படிக்காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படி பாராட்ட போகிற கிருபைகளுக்காய் நன்றி. எங்கள் மனதில் நீர் விடுதலையாய் எங்கள் மனதை மாற்றப் போகிறதற்காய், எங்கள் ஆத்துமாவை அப்பா ஆண்டவரே கொழுத்த பதார்த்தங்களாய் நிரப்ப போகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆத்துமாவை மகிழ்ச்சியாய் மாற்றுகிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆத்துமா எங்கள் வார்த்தைகளை மாற்றுகிறது. உம்முடைய எங்கள் ஆ- ஆத்துமாவை உம்முடைய வார்த்தைகள் மகிழ்ச்சியாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்க போகிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உமக்கு கோடா கோடி நன்றி தெரிவிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையும் அப்பா உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.